Hi guys, welcome back to our channel Sharvini Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, பாப்பாங்களுக்கு காது குத்தணும், அந்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. எங்களோட குலதெய்வ கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில். அங்கே தான் போயிட்டு நாங்கள் வந்து பாப்பாங்களுக்கு வந்து காது குத்தலான்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். காலையிலே வந்து குத்திடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா 8 to 9:30 தான் வந்து நல்ல நேரம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளார குத்தினு சொல்லிட்டு நாங்கள் வந்து காலையிலே வந்து 5 மணிக்கெல்லாம் வந்து கார் எடுத்துகிட்டு நானும் என் தம்பி எங்கள் அப்பா அம்மா எல்லோரும் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து பெருசாக ஃபங்க்ஷன் வைக்கணுன்ட்டு நினைக்கல, சிம்பிளாக வந்து குத்திடலான்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் வந்து போயிட்டோம். போயிட்டு கோயில் ரீச் ஆகிட்ட பிறகு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அடுப்பு விறகு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து ஒரு அடுப்பு விறகு எல்லாமே வந்து வாங்கிட்டு அங்கேயே நாங்கள் எடுத்துகிட்டு போன திங்ஸ் எல்லாமே வந்து ஒரு பேப்பர் போட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணினா பாப்பாங்களுக்குனா வந்து பசிக்க ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் யாருமே வந்து காலையில் சாப்பிட்டே வரல. அதனால் அங்கேயே வந்து சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு முடிச்சுட்டு மொட்டை அடிக்க போகலான்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்க வந்து கிளம்பிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ரெண்டு பாப்பாக்குமே அடிக்கிறதுக்கு டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அண்ணா கிட்டே போய் மொட்டை அடிக்கிறதுக்காக உட்காந்துட்டோம். பெரிய பாப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்க வந்து அழுதுகிட்டே இருந்தா. எனக்கு மொட்டை அடிக்க வேணாம், என் முடி போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் நாங்களும் ஒரு வழியாக அவளை கன்வின்ஸ் பண்ணி மொட்டை அடிக்க வச்சிட்டோம். ஆனால் சின்ன பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ எதுவுமே அழுகவே இல்லை. அவள் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து காமிச்சிட்டு இருந்தா. மலையனூர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் போனப்பையும் பார்த்திங்கன்னா கூட்டமாக தான் இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் தான் வந்து மொட்டை அடித்து காது குத்தினோம். எல்லோரும் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் தான் வந்து காது குத்துவாங்க. மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வந்து ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஏன்னா அது வந்து ரொம்பவே பிரபலமான கோயில். அதனால் நாங்கள் வந்து இப்போயே வந்து குத்திடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மே மாதம் வந்து குத்தலான்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணி மே மாதமே வந்து குத்திட்டோம். நல்லபடியாக வந்து பாப்பாங்களுக்கு வந்து காது குத்தணும். நீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு எந்த மாதம் வந்து காது குத்தினீங்கன்ட்டு எனக்கு வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். பாப்பா வந்து சின்ன பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அழகாக வந்து காமிச்சிட்டு இருந்தா. கொஞ்சம் கூட ஆட்டமும் இல்லை, அழுகவும் இல்லை. எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் மொட்டை எல்லாமே அடிச்சுட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமு குளிக்கிறதுக்கு எல்லாமே அங்கே பக்கத்துலேயே வந்து இருந்தது. பாப்பாங்களை வந்து அங்கேயே வந்து குளிக்க வந்து வச்சுட்டோம். வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து காது குத்துறதுக்காக நாங்கள் வந்து கோயில் உள்ள வந்து போயிட்டோம். காது குத்துறவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. நம்ம அவங்கக்கிட்ட காசு கொடுத்தா அவங்களே வந்து அங்கேயே வந்து குத்தி விட்டுருவாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து ஒரு அண்ணா வந்து பார்த்து காது குத்துறதுக்கு வந்து கூப்பிட்டுட்டோம். போனவொடனே வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட் எடுத்துகிட்டு போயிருந்தோம். எல்லாத்தையும் விரித்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சு எல்லாமே பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சு அப்பா அம்மா கையிலேருந்து கொடுக்க சொன்னாங்க. கொடுத்து வந்து வாங்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாங்களுக்கு வந்து போட்டு விட சொன்னாங்க. போட்டு விட்டுட்டு பாப்பாங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலையுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்பா அம்மா. அந்த மாலையுமே வந்து போட்டு விட்டோம். தம்பிங்களுக்கும் பார்த்திங்கன்னா மாலை போடணும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பூவே வந்து மாலையை வந்து போட்டு ரெண்டு தம்பி எனக்கு ஒரு ஒரு தம்பிக்கு வந்து ஒரு ஒரு பாப்பாவை உட்கார வச்சு காது குத்தினோம். பெரிய தம்பிக்கு பெரிய பாப்பாவும் சின்ன தம்பிக்கு சின்ன பாப்பா மடியிலையும் உட்கார வச்சு காது குத்தினோம். பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காது குத்துறப்ப வந்து அழுவே இல்லை, அப்படியே சைலண்ட்டாக ஆகிட்டா. ஆனால் செகண்ட் காது குத்துறப்ப பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து அழுதுட்டா. இதை சின்ன பாப்பா வந்து பார்த்துட்டு கம்முனே இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவளோட காது குத்துறப்ப விடவே இல்லை. விடாமல் வந்து பார்த்திங்கன்னா காதில் கை வைக்கவே விடலை. ரொம்ப வந்து அழுதுகிட்டே இருந்தா. நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்து கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா காது வந்து குத்திட்டோம். குத்திட்டு வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வந்து கொடுத்தோம். அவள் எதுவுமே வந்து வாங்கவே இல்லை. ரொம்ப வந்து அழுதுகிட்டே தான் இருந்தா. எனக்கே வந்து பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் காது எல்லாமே நல்லபடியாக குத்திட்டு கோயிலை வந்து சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமாக இருக்கும் எப்பயுமே. ஆடு கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணலை. நாங்கள் வந்து வந்து காது மட்டும் குத்திட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். கோயில் எல்லாமே காதெல்லாம் குத்திட்டு கோயில் உள்ள வந்து போய் சாமி பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். செம க்யூவாக இருந்தது. அதனால் அவங்க வந்து நாங்கள் சிறப்பு தரிசனத்தில் வந்து போயிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம போய் சாமி வந்து போய் பார்க்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமானா போய் பார்க்க முடியாது. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் தான் நின்று பொறுமையாக தான் போய் பார்க்க முடியும். பொது தரிசனத்துக்கு கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் ஆகுது. இது கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஆகும். நாங்களும் வந்து க்யூவில் போய் நின்று வந்து சாமி வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு வந்துட்ட பிறகு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானமும் வந்து போடுறாங்க கோயில்லையே. சரி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இங்கேயே வந்து போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே வந்து அன்னதானம் போடுற இடத்துக்கு வந்து போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், பொரியல், ரசம் எல்லாமே வந்து வச்சு எல்லாருக்குமே வந்து பரிமாறுறாங்க. நம்ம வேணுன்றவங்க நம்ம போய் சாப்பிட்டுட்டு அங்கேயே வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே போய் சாப்பிட்டோம். நான், எங்கள் அம்மா, என் தம்பி எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து கொஞ்சம் நேரம் டைம் எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். வீட்டுக்கு வரப்போ பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நுங்கு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே பாண்டிச்சேரியில் நுங்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நுங்கு வந்து 20 ரூபா. ஆனால் அந்த ஊரில் வந்து மலையனூரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5 நுங்கு 20 ரூபாய்க்கு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ருபீஸ் போல் நுங்கு எல்லாமே வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோ வந்து நம்ம வந்து போட போகிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.